Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுங்க. திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் நேத்து வந்தது. அது கடந்த வீடியோல யார் யார் எந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க போன்றதெல்லாம் வந்து கடந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, அந்த கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர்கள்னால என்னென்ன பிரச்சனை திமுகவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தம் பத்தொன்பது இடங்கள் திமுக இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ்க்கு பத்து தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ரெண்டு தொகுதிகளும், கம்யூனிஸ்டுக்கு ரெண்டும், communist மார்க்சிஸ்டுக்கு ரெண்டும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒன்னும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்னும் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒரு தொகுதி வந்து ஃபைனலைஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு காங்கிரஸோடைய வேட்பாளர் பட்டியல் இன்னைக்கு நைட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து தரப்பு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணி கட்சிகளோடெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாருமே தங்களுடைய வேட்பாளர்களை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேட்பாளர்களால தான் திமுகக்கு மிக மிக பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிறாங்க. என்னென்ன பிரச்சனை ஏற்படுத்துது இந்த திமுகவுடைய கூட்டணி வேட்பாளர்கள் பட்டியல அப்படிங்கறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருவோம். திமுக கூட்டணியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு சீட் ஒதுக்கப்பட்டிருந்தது. கடந்த முறை மாதிரியே இந்த முறையும் நாமக்கல்ல தான் அவங்க கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. கடந்த முறை வேட்பாளராக களமிறங்கின akp chinraj அவர்கள் ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல வித்தியாசத்துல வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரானாரு. இந்த முறை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அந்த இடத்துல சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் கொடுத்திருக்காங்க. இந்த சூரியமூர்த்தி அவர்களால தான் மிகப்பெரிய பிரச்சனை திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. திமுகனாவே பொதுவா எப்பவுமே பட்டியலினத்தவர்கள் அதிகமா திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. எப்பவுமே எஸ்சி ஓட்ஸ்ங்கிறது திமுக தான் ரொம்ப எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அதற்கு வேட்டு வைக்கும் விதமா இவர் பேசின கடந்த காலத்துல எல்லாம் பேசின வீடியோ எல்லாம் இப்ப சோசியல் மீடியால வேகமா பரவிட்டு வருதுன்னு தாங்க சொல்லணும். கடந்த காலங்கள்ல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய வேட்பாளர் சூரியமூர்த்தி அவர்கள் சாதி ரீதியா பேசின பேச்சு தாங்க இப்ப சோசியல் மீடியால ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. அம்பேத்கரைட்டுன்னு சொல்றவங்க பெரியாரிஸ்ட் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து சோசியல் மீடியால இந்த மாதிரி ஒரு வேட்பாளரை ஏன் திமுக நிறுத்தணும், திமுகங்கிறது ஒரு சமூக நீதி பேசுறேன்னு சொல்றீங்க, மனிதநேயத்துக்காக இருக்கிறேன்னு சொல்றீங்க, பல கட்சிகள் அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் முஸ்லீம் லீகை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, தங்களுடைய வந்து ஒற்றை குறிக்கோளை வந்து மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் எதிர்க்கிறதா சொல்ற வந்து திமுக கூட்டணியில இப்படி ஒரு வேட்பாளரை நீங்க போடலாமா அப்படின்னு அவங்க சோசியல் மீடியால வந்து பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி கடந்த காலங்கள்ல இந்த வேட்பாளர் சூரியமூர்த்தி அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, தங்களுடைய சாதி மீட்டிங்ல வந்து அவர் பேசுறாரு, பட்டியலினத்தவர்களை நோக்கி கேட்கிறாரு, பத்து ஊடு பிச்சை எடுக்கிறேன்னா இனி உன்னை என்ன எஜமான் நான் சொல்ல முடியும், பிச்சைக்காரனை பிச்சைக்காரனா தானே சொல்ல முடியும், ஏன் வந்து பட்டியலினத்தவர்களுக்கு அதிக சலுகை இருக்கு போன்ற கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம ஆணவ படுகொலை செய்வோம், பட்டியலினத்தவர்கள் எங்க சாதி பெண்களை நோக்கி வந்தா ஆணவ படுகொலை செய்வோம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் தெரிவிச்சிருக்காங்க. சோசியல் மீடியாவே பத்து எரியுதுன்னு கூட சொல்லலாம். இதற்கு வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் திரு easwaran அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோஸ் எல்லாம் சுத்தமா ஃபேக்கு, இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தட்டி கழிக்கிறாங்க. ஆனா இதுவே கடந்த வருஷமும் வந்து பேசியிருக்காரு. கடந்த வருஷம் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஆலய நுழைவு போராட்டம் எல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க, உனக்கு வந்து வேலை வேணுமா வேலை கேளு, கல்லூரியில சீட்டு வேணுமா சீட்டு கேளு, பட்டியலினத்தவர்களை நோக்கி மாட்டுக்கறி சாப்பிட்டு நீங்க எல்லாம் கோயிலுக்கு வருவீங்களா, போலீஸை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்க வந்து இதை அடக்கணும், இல்லைன்னா நாங்க அடக்கி காட்டுவோம், எங்களோட இணைய இளைஞர்கள் இதை அடக்கி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து ஆலய நுழைவு போராட்டம் எல்லாம் வந்து பட்டியலினத்தவர்கள் பண்றதுக்கு காரணமே அதன் மூலியமா ஏதாவது பொறுக்கி திங்க தான் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து அவங்க ஃபேக்குன்னு சொன்னாலுமே இது வந்து நம்ப தகுந்ததா கிடையாது. இதற்கு பாத்தீங்கன்னா நாமக்கல்லே இருக்கக்கூடிய அந்த பட்டியலினத்தவர்கள் தரப்புல வந்து அதிகமான எதிர்ப்பு இருக்கு. என்னதான் நாங்க திமுக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து ஒரு சாதி ரீதியான அமைப்பு, இந்த சாதி ரீதியா இருக்கக்கூடிய கேண்டிடேட்க்கு கண்டிப்பா நாங்க வாய்ப்பு கொடுக்க மாட்டோம், வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க எல்லாம் ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குங்க இது திமுகக்கு அந்த இடத்துல. இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. bjp யும் உங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் அலையன்ஸ் ஆனதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மதவெறியும் சாதி வெறியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு வந்து அவங்க வாய் திறக்கவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். இப்போ விழுப்புரம்ல கண்டஸ்ட் செய்ய போற ravikumar அவர்கள் கூட சொல்லும்போது கடந்த காலத்துல அவர் அந்த மாதிரி வியூஸ் இருந்திருக்கலாம், இப்பவும் அந்த வியூஸ் அவருக்கு இருக்கா அப்படின்னு அந்த கேண்டிடேட்டுக்கு சூரியமூர்த்தி அவர்களுக்கு அதே பார்வை இப்பவும் இருக்கா அப்படிங்கறத அவர் தான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த இஷ்யூ குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் thirumavalavan அவர்கள் இன்னும் வாயே திறக்கலன்னு தாங்க சொல்லணும். ஏன் வந்து கண்டும் காணாம இருக்காரு அப்படின்னு தான் தெரியல. பட்டியலினத்தவர்களுக்கு எங்க அநீதி நடந்தாலும் முதலாளா அந்த இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்ற thirumavalavan அவர்கள் இது குறித்து வாயே பேசல. ஒரு வந்து கூட்டணி தர்மத்துக்காக இது குறித்து வந்து எதுவும் பேசாம வந்து தாண்டி போறாருன்னாங்க தெரியல. அது மட்டும் இல்லாம communist கட்சிகளா இருந்தாலும் சரி, communist மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் இது குறித்து வாய் திறக்கலன்னு தாங்க சொல்ல முடியும். சோசியல் மீடியாஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, இந்த வேட்பாளரை வந்து கண்டிப்பா மாத்தியே ஆகணும், ஏன்னா ஒரு மத சார்பற்ற ஒரு சாதி சார்பற்ற வந்து ஒரு கூட்டணின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சாதி ரீதியான வேட்பாளரை போடுறது சரியா அப்படின்னு பலர் வந்து சோசியல் மீடியால வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா திமுகவெல்லாம் இதற்கு பயந்து தங்களுடைய கேண்டிடேட்ஸை மாத்துவாங்களான்னு தாங்க தெரியல. இந்த இஷ்யூனால திமுகக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏற்கனவே வேங்கைவயல் இஷ்யூ எவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவா இருந்ததுன்னு தெரியும். அதுலயுமே வந்து குற்றவாளியை இன்னும் திமுக கண்டுபிடிக்கவே இல்லை, அது ஒரு நெகட்டிவா இருந்தது. அப்ப அது மட்டும் இல்லாம இப்ப இந்த இஷ்யூ வர சூரியமூர்த்தி அவர்கள்னால வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்காங்க வந்து திமுக. இப்ப அந்த நாமக்கல் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள்லாம் வந்து ஒட்டுமொத்தமா திமுக முதல்வர் stalin அவர்களை நோக்கி வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பட்டியலினத்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேணா நாங்க ஓட்டு போடுவோம், ஆனா இந்த முறை எங்களுடைய வாக்கு திமுகக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் திமுக இந்த அளவுக்கு தன்னுடைய கூட்டணி கட்சிகளை கூட்டணி தலைவர்களை வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுடைய வந்து ஒரு பேஸ், அவங்களுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர் வாக்குகளுக்கே ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு மீறியும் ஏன் அவர் சேவ் பண்றாரு அப்படின்னு தாங்க தெரியல. அடுத்ததா விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டி போடுற தொகுதிகளை பார்த்துருவோம். விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் இந்த இரண்டு தொகுதிகளையும் போட்டி போட போறாங்க. ஏற்கனவே சோசியல் மீடியால நம்ம தொடர்ந்து பார்த்திருக்கோம். vck அப்படின்னா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி ரெண்டு சீட்டு தான் எப்பவுமே வாங்குவாங்க அப்படின்னு ஏளனமா எல்லா சோசியல் மீடியாலும் எழுதிட்டு இருக்காங்க. விழுப்புரம் மற்றும் சிதம்பரத்துல கடந்த முறை மாதிரியே ravikumar மற்றும் thirumavalavan அவர்கள் தான் போட்டியிட போறாங்களா. சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து thirumavalavan அவர்கள் ஆறாவது முறையா இந்த தொகுதியில போட்டியிட போறாரு.
ஏற்கனவே ஐந்து முறை அவர் வந்து போட்டியிட்டு இருந்தாருங்க. ஏற்கனவே ஐந்து முறை போட்டியிட்ட thirumavalavan அவர்கள் ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காரு, மூணு முறை அந்த தொகுதியில வந்து அவர் தோத்திருக்காருங்க. மீண்டும் இந்த தொகுதியில களமிறங்க போறாரு. எந்த மாதிரி வந்து மக்கள் முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நின்னப்பவே தமிழ்நாட்டிலே திமுக அலையன்ஸ் ஜெயிச்சதுல குறைந்த ஓட்டுகள்ல வந்து ஜெயிச்ச வேட்பாளர் திரும thirumavalavan அவர்கள் தான். வெறும் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து ஜெயிச்சிருந்தாரு. இந்த முறை களம் எப்படி அமைப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா விழுப்புரம் தொகுதியில கடந்த முறை மாதிரியே ravikumar அவர்கள் போட்டியிட போறாரா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு பாமகவுடைய வடிவேல் ராவணன் அவர்களுக்கு எதிர்ப்பா. இந்த ரெண்டு தொகுதிகளையும் பாத்தீங்கன்னா கடந்த முறை ஒரு தொகுதியில பானை சின்னத்திலையும் ஒரு தொகுதியில உதயசூரியன் சின்னத்திலையும் vck கண்டஸ்ட் பண்ணாங்க. இந்த முறை இந்த இரண்டு தொகுதிகள்லையுமே வந்து vck தங்களுடைய சொந்த சின்னத்துல தாங்க கண்டஸ்ட் பண்ண போறாங்க. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலயுமே vck வெர்சஸ் பிஎம்கே அப்படிங்கிற ஒரு பேட்டில் இருந்தது. இந்த முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பிஎம்கே bjp அலையன்ஸ்ல பிஎம்கேக்கு இந்த இடங்கள்லாம் தரப்பட மாட்டாது அப்படின்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு பாமகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வந்தோடனே நமக்கு தெரிய வரும். அடுத்ததான் மதிமுக. மதிமுகக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க திமுக. மதிமுக இந்த முறை திருச்சி தொகுதியில போட்டியிடணும். வைகோ அவர்களுடைய மகன் துரை வையாபுரி அவர்கள் தான் இந்த முறை திருச்சியில கண்டஸ்ட் பண்ண போறாருங்க. கடந்த முறை திமுக அலையன்ஸ் காங்கிரஸ்க்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தாங்க. காங்கிரஸை சேர்ந்த திருநாவுக்கரசு அவர்கள் ஐந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு. nda அலையன்ஸ்ல போட்டியிட்ட தேமுதிகவுடைய கேண்டிடேட்டுக்கு டெபாசிட் கூட கிடைக்கல. இந்த முறை பாத்தீங்கன்னா மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொந்த சிம்பிள்ல கண்டஸ்ட் பண்ண போறாங்களா. இதுவே அதிமுக மற்றும் பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட திருச்சியுடைய வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் ஒரு லட்சம் வாக்குகள் எடுத்துட்டாங்க. அதனால உதயசூரியன் இல்லாத வந்து திமுக அங்க அலையன்ஸ்ல களமிறங்கிறனால அதிமுக மற்றும் பாஜகவுக்கு நல் வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இந்த முறை திண்டுக்கல் மற்றும் மதுரை தொகுதியை ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. மதுரை தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் தான் மீண்டும் களமிறங்குறாரு. நேத்து பாத்தீங்கன்னா சு வெங்கடேசன் அவர்களுக்கு மதுரையில அறிமுக கூட்டம் நடந்திருக்குங்க. ஏற்கனவே அவர் தான் வந்து அங்க எம்பியா இருக்காரு. அப்புறம் ஏன் அறிமுக கூட்டம் நடத்தினாங்கன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே மதுரை ஃபுல்லா ஒரு போஸ்ட் ஓட்டிருந்தாங்க, சு வெங்கடேசன் அவர்களை காணவில்லை, கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போஸ்டை எடுத்து போட்டு அவர் சொல்றாரு, நான் இங்க தான் இருக்கேன், நான் தொகுதிக்குள்ள தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஏன் நேற்று அறிமுக கூட்டம் நடத்தினாங்கன்னு தெரியல. கடந்த முறை ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல அவர் அங்க வெற்றி பெற்றிருந்தாருங்க மதுரை தொகுதியை பொறுத்த வரைக்கும். இந்த முறை மதுரை தொகுதியில ஒரு ட்ரையாங்குலர் கான்டெஸ்டா இருக்கிறனால அவருடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா திண்டுக்கல் தொகுதியா மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க. இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய திரு வேலுசாமி அவர்கள் அந்த இடத்துல கண்டெஸ்ட் பண்ணலங்க, ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். communist கட்சி கடந்த முறை கோயம்புத்தூர்ல இருந்தாங்க, இப்ப இந்த முறை திமுக கோயம்புத்தூர்லயும், கடந்த முறை திமுக இங்க நின்று வெற்றி பெற்ற தொகுதியை மார்க்சிஸ்டுக்கும் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த முறை வேலுசாமி அவர்கள் ஒரு அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி அடைஞ்சிருந்தாரு. இந்த முறை பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெற்றியை திமுகவால அடைய முடியாது அப்படின்னு தான் அங்குள்ள மக்கள் ஒரு கருத்தா சொல்றாங்க. அடுத்ததா communist கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதிகளை ஒதுக்குனாங்களோ அதே தொகுதிகளை மீண்டும் திமுக அலையன்ஸ் கொடுத்திருக்காங்க. திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம். திருப்பூர்ல கடந்த முறை சுப்ரமணியன் அவர்கள் வந்து தான் சிட்டிங் எம்பியா இருக்காரு. கடந்த முறை ஒரு நல்ல வெற்றியை ஒரு தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு நல்ல வெற்றியை அவர் அடைஞ்சிருந்தாருங்க. இந்த முறையும் அவர் தான் கண்டஸ்ட் பண்ண போறாராம். அடுத்ததா நாகப்பட்டினம், அது வந்து ஒரு ரிசர்வ் தொகுதி. இந்த முறை அந்த தொகுதியில வி செல்வராஜ் அவர்கள் தான் வந்து களமிறக்கப்பட்டிருக்காரு. கடந்த முறை வந்து சிட்டிங் எம்பியா இருந்த எம் செல்வராசு அவர்களுக்கு பதிலாக வி செல்வராஜ் அவர்கள் நின்றுருக்காருங்க. அடுத்ததா Indian Union Muslim League. Indian Union Muslim லீக்குக்கு கடந்த முறை மாதிரியே ராமநாதபுரம் தொகுதியை ஒதுக்கி இருக்காங்க திமுக அலையன்ஸ். இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய நவாஸ் கனி அவர்கள் தான் போட்டியிட போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு கம்ஃபர்டபுளான விக்டரி அடைஞ்சாரு நவாஸ் கனி. ஆனா இந்த முறை அவருக்கு வெற்றிக்கு பாடுபடணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நம்ம பேசு தமிழா பேசு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் நேரடியாக போய் சர்வே பண்ணிட்டு இருக்கோம். அதுல குறிப்பா நான் ராமநாதபுரம் தொகுதியில வந்து கலாய்வு பண்ணும்போது பல விஷயங்களை வந்து நான் கத்துக்கிட்டேன். அதுல ஒரு விஷயம் என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில வந்து போட்டியிடுவார் அப்படின்னு பலர் மக்கள் வந்து எதிர்பார்ப்புல இருந்திருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து சொல்லும்போது கூட ராமேஸ்வரத்துல இருந்து தான் என்மண் என் மக்கள் பாத யாத்திரை வந்து ஸ்டார்ட் ஆனப்ப கூட என்ன சொன்னாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் தொகுதியில வந்து கண்டஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இது ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை அங்க பாஜகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த முறை பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அஞ்சாறு முறை வந்துட்டாரு. அதுல ஒரு முறை குறிப்பா ராமேஸ்வரத்துக்கு நேரடியா பிரதமர் modi அவர்கள் அங்க போனாரு. அதனால பிரதமர் modi அவர்களுடைய இம்பாக்ட் அங்க உள்ள மக்களுக்கு டைரக்டாவே இருக்கு அப்படின்னு தாங்க இதன் மூலியமா நமக்கு தெரிய வர்றது. கடந்த முறை பாத்தீங்கன்னா நவாஸ் கனி அவர்கள் ஈஸியா ஜெயிச்சதுக்கான காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாக்குகளை பிரிச்சாங்க. சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் அவங்க எடுத்திருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் தான் கடந்த முறை nda அலையன்ஸ்ல போட்டியிட்டாரு. அவருடைய தோல்விக்கு வந்து மார்ஜினா பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வி அடைஞ்சிருந்தாரு. அந்த வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்து டைரக்டா போயிருந்தாங்க அந்த தொகுதியில. இப்போ nda அலையன்ஸ்ல admk மட்டும் தான் இல்ல, மத்த மத்த nda அலையன்ஸ்ல உள்ள பார்ட்னர்ஸ் எல்லாம் அப்படியே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வேற ஒரு வேல்யூ அடிஷனா அங்க பாஜகவுக்கு போயிருக்கிறனால அந்த செல்வாக்கு, கேஸ்ட் வைஸான செல்வாக்கு, அந்த ரிலிஜன் வைஸான செல்வாக்கு போன்ற விஷயங்கள்லாம் அங்க ஒர்க் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இடத்துல என்ன ஒரு பிளஸ்ஸா நவாஸ்கனி அவர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேனால ஒரு பிளஸ்ஸா இருக்க போது நிச்சயமா அவருக்கு. அதற்கு என்ன காரணம்னா, அங்குள்ள இஸ்லாமியர்கள்ட்ட நான் கலாய்வு பண்ணும்போது அவங்க கிட்ட கேட்டதுக்கு நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை அதிமுக அந்த இடத்துல அன்வர் ராஜா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அன்வர் ராஜா அவர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா ஏதோ ஒரு முஸ்லீம் ஓட்ஸ் வந்து admk திமுக அப்படின்னு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருந்ததுங்க. பட் ஆனா admk இந்த முறை அங்க வந்து ஒரு டாமினன்ட் கேஸ்ட்ல உள்ள ஜெயபெருமாள் அப்படிங்கிற ஒருத்தருக்கு தான் வந்து சீட் கொடுத்திருக்காங்க. இதனால டிடிவி தினகரனுக்கும் மற்றும் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்குமான செக் தான் அங்க admk வச்சிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தொகுதியா இருக்க போதுங்க. கண்டிப்பா மற்ற தொகுதிகளை விட கம்பேர் பண்ணும்போது நிச்சயமா ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்குலர் கான்டெஸ்ட்டை எதிர்பார்க்கலாம். இப்ப அந்த திமுக வந்து இப்ப அந்த ஒன்பது வேட்பாளர்கள் பார்த்தோம் இல்லையா, இவங்கெல்லாம் என்ன மாதிரி திமுகக்கு சப்போர்ட் பண்ண போறாங்களா இல்ல இவங்களால திமுகக்கு மிகப்பெரிய நஷ்டம் அடையுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.